மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நல்லா இருந்தோம் உதவுனது தப்பா வேளாங்கண்ணி யாத்திரைக்கு உதவுனது தப்பா இல்ல அத்தனை கோவிலையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்ததுதான் தப்பா மத்திய அரசு

தூக்கிட்டு வராது செங்கல் தூக்குறது எல்லாம் ஈஸி இந்த திருட்டு திமுக ஆட்சி காலத்தில் இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம் திருட்டு திமுக கட்சிக்காரங்க அராஜகங்கள்

பார்த்தா, இன்னொரு பைத்தியம் உத்தி போய் தமிழ்நாட்டில் சுத்திக்கிட்டு இருக்கு ஏதோ படத்துல வடிவேலு நானும்

எந்த சாதனைகளும் இல்லாம மீட்டிங் போட்டு கூட பேசுறது கிடையாது சும்மா ரோட் ஷோ தான் திரும்பற பக்கம் எல்லாம் பிஜேபி ரோட் ஷோ மோடி ரோட் ஷோ அமித் ஷா ரோட் ஷோ இன்னைக்கு ஜேபி பி நட்டா ரோட் ஷோ ஆள் ஆளுக்கு ரோட்ல இறங்கி வித்து காட்டுறாங்க மக்கள் தேவைகள் பத்தி பேசாம மக்களுக்கான திட்டங்கள் பத்தி பேசாம சும்மா கையாட்டிட்டு போனா போதும் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுடுவாங்க நினைக்கிறாங்க செஞ்சு நம்பாதீங்க இதுல ரோட் ஷோ பத்தி திம்புடுவா பேசுறாரு அண்ணாமலை நம்ம பார்க்காத ரோட் ஷோவா ஆட்டுக்கார அலமையில ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு சூப்பர் ஹிட் படம் அதுல ஒரு ஆடு single பாசாகாவையும் நீங்க ஓங்கி அடிக்கணும் தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க விளம்பரங்களை பார்த்து நீங்க ஏமாறாதீங்க திமுகக்கும் பாசாகாக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது ரெண்டு பேருமே ஒண்ணுதான் என்ன திமுக பயங்கரமா போய் சொல்லும் பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும் திமுக திராவிட மாடல் ஏமாத்தோம் பாஜக